ஆரோக்கியம் தரும் unavu nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது காலை உணவின் அவசியத்தை பற்றி பார்ப்போம். நாளும் நாம் உண்ணுகின்ற உணவில் காலை உணவு ஒரு தனி இடத்தை பெறுகிறது. நாள் முழுவதும் தேவைப்படும் திறனை, சக்தியை அளிக்க வல்லதாக இவ்வுணவு அமைவது அவசியம். உடலுக்கு தேவையான புரதச்சத்தும் மாவுச்சத்தும் கனிமச்சத்தும் விட்டமின்களும் கொண்ட சமச்சீர் உணவாக இது அமைய வேண்டும். ஆனால் நடைமுறையில் நாம் காண்பது இதற்கு நேருமாறாக இருக்கும். பள்ளிக்குச் செல்லும் குழந்தைகளும் அலுவலகம் சென்று பணி புரிபவர்களும் காலை உணவை ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. நான் காலையில் வெறும் காஃபி மட்டும்தான் சாப்பிடுவேன் என்றும், 2 இட்லி 1 டம்ளர் காஃபி இதுதான் நம்ம Breakfast என்றும் பலர் சொல்ல நாம் கேள்விப்படுகிறோம். பள்ளி செல்லும் அவசரத்திலும் பஸ்ஸை பிடிக்க வேண்டிய பதட்டத்திலும் ஏதோ 2 வாய் அள்ளி போட்டு கொண்டு ஓடுகின்றவர்களையும் நாம் அறிவோம். காலை உணவில் அரிசி தவிர பிற தானிய வகைகளும் கொட்டைகளும் பழங்களும் முட்டையும் பாலும் இடம்பெற வேண்டும். அத்துடன் காலை உணவை காலந்தாழ்த்தாது எடுக்க வேண்டும். குளித்து துவைத்து பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் முடித்து 10 மணிக்கு காலை உணவு எடுப்பதில் பொருள் இல்லை. பசியுணர்வு மிகுதியினால் அதிகமாக உண்ணவும் பகல் உணவு கெடவுமே இது வழிவகுக்கும். மாறாக காலை 7:30 மணியிலிருந்து 8 மணிக்குள் காலை உணவு எடுப்பது நல்லது. காலை உணவு மித சூடாகவும் சத்துள்ளதாகவும் இருக்க வேண்டும். காலை உணவு மிக அவசியம். நாம் சாப்பிடும் உணவு குளுக்கோஸ் என்கிற சர்க்கரையாக மாற்றப்பட்டு உடலுக்கு தேவையான எரிசக்தியாக செயல்படுகிறது. இரவு முழுவதும் தூங்கும் போது உடலில் உள்ள குளுக்கோஸ் 6லிருந்து 8 மணி வரை போதுமானது. அதனால் நாம் தூங்கி எழுந்தவுடன் இரவு பட்டினி என்றால் சர்க்கரை காலையில் குறைந்துவிடும். மூளை சக்தியை தேடி தவிக்கும். வேறு உடல் பாகங்களிலிருந்து சர்க்கரையை இழுத்து கொள்ளும். இதனால் உடல் ஆரோக்கியம் பழுதடையும். எனவே காலை உணவினால் குளுக்கோஸ் கிடைக்கப்பட்ட மூளை சரிவர இயங்குகிறது. காலை உணவை தவிர்க்கக்கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் காலை உணவை எடுத்துக்கொள்ளவும். காலை உணவு பூரணமாகவும் சத்துள்ளதாகவும் இருக்க வேண்டும். வசதி உள்ளவர்கள் ஆரஞ்சு அல்லது சாத்துக்குடி, ஆப்பிள் பழச்சாறுகளை பருகி காலை உணவை தொடங்கலாம். காலை உணவில் அவசியம் இருக்க வேண்டியவை நார்ச்சத்து மிகுந்த உணவுகள். வழக்கமான இட்லி, தோசை போன்ற சிற்றுண்டிகளுடன் தயாரிக்கப்பட்ட காலை உணவுகள், கார்ன்ஃபிளேக்ஸ், ஓட்ஸ் போன்றவை முளைகட்டிய தானியங்களினால் தயாரிக்கப்பட்டவை.
காரமில்லாத உணவுகளை சேர்த்து கொள்ளவும். சப்பாத்தி, நெய், கீரைகள் கலந்து செய்யப்பட்ட அடை, கோதுமை ரவை உப்மா, பால் சாதம் போன்றவைகளையும் சேர்த்து கொள்ளலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.